இன்று சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் இயக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் கோவையில் அவதியடைந்த கல்லூரி மாணவர். கோவை அவிநாசி சாலையில் பல்வேறு கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கல்லூரி மாணவர் ஒருவர் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்திலிருந்து பீளமேடு பகுதியில் உள்ள கல்லூரிக்கு செல்ல சிங்காநல்லூர் செல்லும் நூற்று நாற்பது என்ற எண் கொண்ட டி என் முப்பத்தி எட்டு எண் முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு என்ற அரசு சொகுசு பேருந்தில் பயணம் செய்தார். பேருந்தில் பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருக்கைகள் காலியாக இருந்தன. இந்நிலையில் பீளமேடு பகுதி வந்தபோது அந்த மாணவர் எழுந்து சென்று ஓட்டுநர் அருகே உள்ள கதவு வழியாக இறங்குவதற்கு நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் நின்று கொண்டிருப்பதை ஓட்டுநர் கண்ணாடியை பார்த்தும் பார்க்காதது போல் நிறுத்தத்தில் நிற்காமல் பேருந்தை இயக்கினார். பதறிய மாணவர் ஓட்டுநரிடம் நான் இறங்கும் நிறுத்தம் சென்று விட்டது என கூறினார். அதற்கு முதலில் என்னிடம் கூறியிருக்க வேண்டும் என்று முகத்தை சுளித்தவாறு பேருந்தை இயக்கிக் கொண்டு வேறு நிறுத்தத்தில் நிறுத்தினார். இதனால் அவசர அவசரமாக கீழே இறங்கி மாணவர் நடந்து சென்றார். மேலும் நடத்துனரிடம் இறங்கும் இடத்தை குறிப்பிட்டு பயண சீட்டு எடுத்த மாணவர் இறங்கும் இடம் வருவதற்கு முன்பே நடத்துனர் கூறி விசில் அடித்திருக்க வேண்டும். இறங்கும் இடம் வருவதற்கு முன்பே எழுந்து நின்ற மாணவரை கண்டுகொள்ளாமல் பேருந்து சென்றது. பொதுமக்களுக்கு சேவை செய்கின்ற நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் இருக்கின்ற நிலையில் இதுபோன்று ஒரு சில ஓட்டுநர் நடத்துனர் செயல் ஒட்டுமொத்த பேருந்து ஊழியர்களின் பணிகள் குறித்து பொதுமக்களிடையே கேள்விக்குறியாகவே உள்ளது. எனவே இது குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.